அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஏழாம் இடத்து அதிபதி எந்தெந்த ஸ்தானத்தில் இருந்தால் என்ன பலன் என்று தான் சொல்ல போகிறேன். இப்போ லக்கணத்திலேருந்து 12 கட்டத்தில் இந்த ஏழாவது அதிபதி, ஏழாவது இருக்கிற இடத்துல இருக்கிற கிரகங்களில் ஏழாவது அதிபதி. இப்போ லக்கணத்துலேருந்து என்ன ஏழாவது கட்டம் வரும், அதுக்குன்னு ஒரு அதிபதி இருப்பார். இப்போ சந்திரன், இப்போ கடக லக்கணம்னா சந்திரன், ரிஷப ராசி இது சிம்ம லக்கணம்னா சூரியன், கருத்தில் கொள்ளுங்க. தனுசுன்னா குரு, அவர் தான் அதிபதி. அவங்க இந்த ஏழாம் இடத்துக்கு உங்கள் கட்டத்து உங்கள் ஜாதகத்தில் எந்த அதிபதி தான் பாருங்க. அந்த அதிபதி எந்த இடத்தில் இருக்கிறார் அதனுடைய பலனை தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ ஏழாம் இட அதிபதி லக்கணத்தில் இருந்தால் ஏழாம் இட அதிபதி லக்கணத்திற்கு வருவது ஒரு சிறப்பான பலனாகும். மனைவி கணவன், அதாவது மனைவி கணவன் வீடு, கணவன் மனைவி வீடே கதின்னு கிடப்பாங்க. கணவனை விட்டு இல்லை மனைவியை விட்டு இருவருக்குமே பிரிவினை ஏற்படாது. சில சமயம் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் பகை கிரகங்களாக இருந்தால் கூட கணவன் மனைவிடையே சண்டை போட்டுக்கொண்டு கணவனை விட்டு மனைவி பிரிய மாட்டார்கள். நட்பு கிரகமாக இருந்தால் கணவன் மனைவி பாசமழையில் நனைவார்கள். யோகமான மனைவியாகவும் யோகமான கணவனாகவும் அவங்களுக்கு அமைவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஏழாம் இடத்து அதிபதி லான் போட்டிருக்கோம் லக்குணம், அது வந்து ரெண்டாம் இடத்தில் இருந்தால் ஏழாம் இடத்துக்கு, அதாவது லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் என்பது ஏழாம் இடத்துக்கு எட்டாம் இடமாகும். ஆக ஏழாம் இட அதிபதி தன் வீட்டுக்கு எட்டில் இருக்கிறார். எனவே மனைவி நோயிலூராகவும் எப்போதும் இன்பம் தர முடியாத வகையிலும் எதிர்த்து பேசக்கூடியவராக இருப்பார்கள். அதே சமயம் தனஸ்தானத்தில் இருப்பதால் பொருள் வரவுக்கு உகந்தவர்களாக அவங்க இருப்பாங்க. சீதனமாக பொருட்களை கொண்டு வருவார்கள். அல்லது அவங்க வந்த பிறகுதான் இந்த ஜாதகருக்கு அதிகமான வருமானம் வந்து அதிகமான வசதியான வாய்ப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஏழாம் இடத்ததிபதி மூணில் இருந்தால் எப்போதும், அதாவது மூணாம் இடம் என்பது சகோதர ஸ்தானம், இது ஏழாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானமாகும். எனவே மனைவி உடன் பிறந்தவர்களைப் போல பாசத்தோடு இருப்பார்கள். இளமையில் திருமணம் நடக்கும். லக்கணத்துக்கு மறைவு ஸ்தானம் என்பதால் அடிக்கடி உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்படுத்தும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க.
அதே போல் ஏழாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்தில் இருந்தால் நாலாம் இடம் என்பது கேந்திர ஸ்தானமாகும். ஏழாம் இட அதிபதி 7க்கு 10இல் லக்னத்துக்கு 4இல் இப்படி கேந்திர பலம் பெற்று இருப்பதால் குடும்பத்தில் மனைவியின் ஆதிக்கமே ஓங்கி நிற்கும். அதே சமயம் நாலாம் இடம் என்பதால் அவங்க வந்த பிறகுதான் வீடு, வாகனம், அசையா சொத்து என்று பொருளாதார நிலை அந்த ஜாதகருக்கு ஏற்பட்டிருக்கும். அது கருத்தில் கொள்ளணும். அவங்களும் பொறுப்புடன் நடந்து குடும்ப வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். தன் மாமனார் மாமியாரையும் நன்கு கவனித்துக் கொள்வார்கள். இது ஒரு சிறப்பான நிலை என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ளணும். அதே சமயம் லக்னாதிபதியும் கேந்திரம் பெற்றால் தான் கணவனுக்கு அதிகமான மரியாதையை அவங்க தருவாங்க, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஏழாம் இட அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்தால், ஐந்தாம் இடம் என்பது குழந்தை ஸ்தானமாகும். ஏழாம் இட அதிபதி ஐந்தில் இருந்தால், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தால் குறிச்சிங்க. இப்போ நான் ஆணுடைய இதை சொல்கிறேன். மனைவி குழந்தையாக, குழந்தை அதாவது மனைவி குழந்தைத்தனமாகவும் பாசமுள்ளவராக இருப்பார்கள். அதாவது எப்படின்னா படி தாண்டிய பத்தினியாக இருப்பார்கள். கணவன் தன் கூடவே இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். கணவன் மேல் அதிக காதல் வசப்படுவார்கள். இது தொழில் வழிக்கும் சற்று இடையூறாக இருக்கும். இது பூர்வ ஜென்மத்தில் விளைவாக வந்த மனைவியால் செல்வம் செல்வாக்கு இந்த ஜாதகருக்கு உயரும். உங்கள் விருப்பம் அறிந்து செயல்படும் அன்பும் பண்பும் நிறைந்த மனைவி அந்த ஜாதகருக்கு வந்து அமைவாங்க அப்படின்னு தான் கருத்து இருக்குது, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஏழாம் இட அதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தால் ஆறாம் இடம் என்பது எதிரி ஸ்தானம். எனவே மனைவி எதிரியாக நின்று எதிர்த்து பேசுபவராக இருப்பார்கள். இணக்கம் இல்லாதவராக இருப்பார்கள். யோகம் இல்லாதவராக இருப்பார்கள். மனைவிடத்தில் வெறுப்புள்ளவராகவும் இருப்பார்கள். மனைவி நோயுடராகவும் அன்பு அற்றவர்களாக இருப்பார்கள். கருத்தில் கொள்ளுங்க. ஏழாம் இடத்தில் அதிபதி ஆறாம் இடத்தில் ஒரு ஆணின் ஜாதகத்தில் இருந்தால் இப்படி, பெண்ணின் ஜாதகத்தில் இருந்தால் இதே நிலை தான் மாறுபடும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. அதே போல் ஏழாம் இட அதிபதி ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருந்தால் இது கேந்திர ஸ்தானமாகும். மனைவியின் ஆதிக்கமும் ஆளும் தன்மையும் கூடும். குடும்பத்தில் மனைவி ஆட்சி நடக்கும். மனைவியால் எல்லாவித சுகமும் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். நல்ல குணமுள்ள குழந்தைகள் இவங்களுக்கு பிறப்பாங்க, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல ஏழாம் இட அதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தால் திருமணம் தாமதமாகும். மனைவி சண்டைக்காரி, சண்டைக்காரியாக அமைவாங்க. எப்போ பாரு அதாவது வாயாடி ஓயாது சண்டை செய்வார்கள். வாழ்வு இந்த ஜாதகருக்கு வெறுத்து விடும். வாய் பேச்சு கணவரை கொன்றுவிடுன்னு அந்த மனைவி புரிஞ்சுக்கணும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஏழாம் இட அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், தந்தையின் ஸ்தானம். எனவே மனைவி தந்தையை போல் பொறுப்புடன் நடந்து இந்த கணவரை வழிநடத்தி செல்வார்கள். கணவன் மேல் மிகுந்த அக்கறை கொண்டிருப்பார்கள். கணவனின் பாக்கியம் உயர்வுக்கு பெரிதும் துணையாக இருப்பார்கள். பிறந்த இடத்திலிருந்து நிறைய பொன் பொருள்களை கொண்டு வருவார்கள். மனைவியின் பிறந்த வீட்டு ஆதரவு முழுமையாக இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அவர்களின் உடல் பிறந்தவர்கள் இவங்களை அதாவது இவங்களுடைய அது எப்படின்னா இவங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் வந்தாலும் அந்த மனைவியுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க, கருத்தில் கொள்ளுங்க. அந்த ஏழாம் இட அதிபதி சுபகரமாக இருந்தால் மனைவி அழகாகவும் இளமையாகவும் பேசும் நற்குணமுடையவராக இருப்பார்கள், கருத்தில் கொள்ளுங்க. பாவகிரகம் இருந்தால் அழகில் குறைந்தவர்களாகவும் கோப உடையவர்களாக இருப்பார்கள். இது ஆண்களுக்கு பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும், கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. அதே போல ஏழாம் இடத்த அதிபதி 10ஆம் இடத்தில் இருந்தால் இது தசம கேந்திரம், உச்ச கேந்திரம் எனப்படும். எனவே மனைவி அதிக அதிகாரமுடையவராக விளங்குவாங்க. குடும்பத்தில் மனைவி ஆட்சி தான் நடக்கும். மனைவி குடும்பத்தில் ஹீரோவாக இருப்பார்கள். எனவே இந்நிலையில் லக்னாதிபதி 1, 4, 7, 10 என்னும் ஏதாவது ஒரு கேந்திரத்தில் நிற்க வேண்டும். அப்போதுதான் கணவர் அந்த மனைவிக்கு ஈடு கொடுக்க முடியும். இல்லாவிட்டால் கணவர் ஜீரோ தான். மரியாதை இல்லை, மரியாதையை இழந்து இவர் வாழ்க்கையே வாழ வேண்டிய நேரிடும். மனைவி பணக்காரனாகவும் நல்ல புத்திசாலியாகவும் தான் இந்த ஜாதகருக்கு அமைவாங்க, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஏழாம் இடத்த அதிபதி 11ஆம் இடத்தில் இருந்தால் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானமாக இருப்பதால் கணவனுக்கு நல்ல மனைவியாக நடந்து கொள்வார்கள். அங்கிருந்து ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் குழந்தைகள் நன்கு குணமுடையவராகவும் நன்கு கல்வி கற்கக்கூடியவராகவும் இவங்க இந்த ஜாதகர்களுக்கு பிறப்பாங்க. இவங்க குழந்தைகள் மீது அதிக அன்புடையவராக இருப்பார்கள். 11ஆம் இடம் என்பது 4க்கு 8ஆம் இடமாகும். அதாவது தாயின் மனஸ்தானமும். எனவே மாமியாருக்கு இது வந்து கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்தும். மாமியாருக்கு ஆகாது. மாமியார் மருமகள் ஒத்து போக மாட்டார்கள். எந்த விஷயத்தில் கணவன் நிலை இருதலை கொல்லி எறும்பு போல அமையும். கணவன் திறமை குறையும், நிம்மதி குறையும். மனைவி கணவன் மட்டும்தான் வேண்டும் என்பார்கள். அதாவது மனைவி கணவன் மட்டும்தான் வேண்டும் என்பார்கள். மாமனார் மாமியார் இவர்கள் வந்து தேவையில்லை என்பாங்க, கருத்தில் கொள்ளுங்க. முதல் பிள்ளை ஆண் பிள்ளை, ஆண் பிள்ளையாக தான் பிறக்கும். ஆனால் அவங்களுக்கு தோஷம் ஏற்படும். பெண் குழந்தை என்றால் தோஷமில்லை, கருத்தில் கொள்ளுங்க. ஏழாம் அதிபதி 11இல் இருந்தால் இதான் கருத்து. அதே போல் ஏழாம் இட அதிபதி 12இல் இருந்தால் 12ஆம் இடம் விரயஸ்தானமாகும். இங்கு ஏழாம் இட அதிபதி நின்றால் மனைவி கணவனை கடன்காரனாக ஆக்கிவிடுவார்கள். மனைவியால் நிறைய விரயம் ஏற்படும். பொருள் நஷ்டம், வம்பு வழக்குகள் ஏற்படும். 12ஆம் இடம் அயன சயன சுகம், கட்டிலறை, கட்டிலறை ரகசியம் இதெல்லாம் குறிக்கிறதுனால அந்த இடம் பாதிக்கப்படும். அவங்க கொடுக்கும் இன்பத்துக்கு, அதாவது அன்புக்கு நெஞ்சு கலந்த நன்றியை தெரிவிப்பாங்க, கருத்தில் கொள்ளுங்க. இந்த இடம் புத்திரஸ்தானத்துக்கு எட்டாம் இடமாக வருவதால் குழந்தைகளை இவங்க சரியாக பராமரிக்க மாட்டார்கள். குழந்தைகளுக்கு நல்ல உணவு, உடை அந்த தந்தை வாங்கி கொடுக்க மாட்டார். அதே போல் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா தான் அலங்காரம் செய்து கொண்டு அதிலேயே அவங்க கருத்து தெரிவிச்சு போய், அதாவது அந்த நாளை செலவழிப்பாங்க. குழந்தைகளை அவங்களால் சரியாக வளர்க்க இயலாது. இதுவரை ஏழாம் அதிபதி 12 பாகங்களும் நின்ற பலனை பார்த்தோம், கருத்தில் கொள்ளுங்க. இந்த ஏழாம் அதிபதி இந்த 12 கட்டத்தில் இருந்தால் இந்த அமைப்பு தான், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.